தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆடி 22 7/8/2024 புதன்கிழமை. திதி வளர்பிறை திருதியை திதி இரவு 9 மணி 51 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சதுர்த்தி திதி. நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் இரவு 9 மணி 4 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் உத்திரம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் பரிகம் 17 நாளிகை 24 வினாளிகை. கரணம் தைதுளை 7 நாளிகை 11 வினாளிகை. கரசை 39 நாளிகை 23 வினாளிகை. அக்கஸ் 31 நாளிகை 2 வினாளிகை. தியாஜியம் 57 நாளிகை 20 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை திருதியை திதி. யோகினி தென்மேற்கு தென்கிழக்கு. நேத்திரம் 0 ஜீவன் அரை. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு 1 நாளிகை 45 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 5 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 30 நிமிடங்கள். இன்றைய தினம் ஆடிப்பூரம். ஸ்ரீ ஆண்டாள் வழிபாடு செய்து பயன் அடையலாம். மேலும் புதன் பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு ஆகியவையும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், தாயன்பு கூடும், சுகம் கூடும், புகழ் கூடும், செயல் திறன் கூடும், அறிவு கூர்மை மிகும். ரிஷபம், காரிய ஜெயம், புத்தி சாதுரியம், சுப செயல்கள் செய்வீர்கள். மிதுனம், பணப்புழக்கம் கூடும். மேலும் இன்றைய தினம் அனுகூலமான பலன்களும் அனுகூல குறைவான பலன்களும் ஏற்படும். எனவே நிதானித்து செயல்படுதல் நன்று. கடகம், புத்தி சாதுரியத்துடன் இருப்பீர்கள். செலவுகள் உண்டு, தனவரவும் உண்டு. அனுகூலம் மற்றும் அனுகூல குறைவான பலன்களும் உண்டு. சிம்மம், தனயோகம் கூடும். தொழில் வேலை வகை லாபமாக இருக்கும். செலவுகள் கூடும். செயல்களில் வெற்றி காண்பீர்கள். கன்னி, தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும். அரசாங்க அனுகூலம் உண்டு. பெரியோர்கள் ஆதரவு அனுகூலமும் உண்டு. துலாம், புத்தி கூர்மை உண்டு. வணிக அறிவு மேம்படும். அரசாங்க அனுகூலம் உண்டு. சாதுரியமாக செயல்படுவீர்கள். விருச்சிகம், அலைச்சல், மேலோர் மற்றும் பெரியோர் ஆதரவும் உண்டு. ஒரு சிலரால் அனுகூல குறைவான பலன்கள் ஏற்படும். எனவே எச்சரிக்கை தேவை.
தனுசு, குடும்ப பாசம் மேலோங்கும். அரசாங்க அனுகூலம் உண்டு. காரிய ஜெயமும் உண்டு. மகரம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கும்பம், சத்துரு ஜெயம், காரிய வெற்றி. எதிரிகளால் மறைமுகமாக நன்மை ஏற்படும். எதிர்பாரா யோகமும் இன்றைய தினம் சித்திக்கும். மீனம், சத்துரு ஜெயம், வெற்றி, மேலும் சுபமான பலன்களும் ஏற்படும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பகல் 1:30 மணி முதல் 4:30 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால். பகல் 12 மணி 24 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபகோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன் உருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.